எந்த ஒரு லக்கணம் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தின் அதிபதியும் நான்காம் இடம் என்று சொல்லிய சுகஸ்தானத்தின் அதிபதியும் இணைந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திரத்தில் ஏறினால் இவர்களுக்கு எதிர்பாராமல் எப்பொழுதுமே உழைப்பில்லாமல் பெரும்பணம் சேரக்கூடிய ராஜ யோகமும் சதுர்த்த கேந்திரத்தில் அழகான பங்களா போன்ற வீடும் அமையும். மேலும் இவர்களுக்கு சிறிய முயற்சியில் கூட பெரிய பலனை பெரும் பலனை கொடுக்கும். முயற்சிகளால் அதீதமான தன்னம்பிக்கை கொண்டு பெரும் பணத்தை சம்பாதித்திடும் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். இது மிக பெரும் ராஜயோக அமைப்பாகும். இந்த அமைப்புகளில் பொதுவாகவே இந்த ரிஷபலக்கணம் என்று சொல்லக்கூடிய மூன்று கூடிய சந்திரனும் நான்கு கூடிய சூரியனும் ஒளிக்கிரகங்கள், குறிப்பாக அந்த ரிஷபலக்கணத்துக்கு ஒளிக்கிரகம் என்று சொல்லக்கூடிய மூன்று கூடிய சந்திரன் அரசி என்ற கிரகமும் நான்கு கூடிய சூரியன் அரசன் என்ற சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சதுர்த்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சூரியன் சந்திரன் இணைந்து சதுர்த்த சுகஸ்தானத்தில் அமாவாசை யோகத்தில் அமையப்பட்டு அவற்றை பெரும் தனக்காரன் குரு பகவான் பார்க்கும் அமைப்பும் ஏற்படும் பொழுது இந்த ஜாதகருக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிக்கும். மிக பெரும் தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம், பால் பாக்கிய யோகம் கிடைக்கும். அதுவும் இந்த சந்திரனுக்கு, அதாவது அந்த முயற்சி ஸ்தானாதிபதிக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு அமைவது மிக பெரும் ராஜயோகமாகும். இவர்கள் எதிர்பாராத புகழ் செல்வாக்கு யோகத்தையும் பதவி யோகத்தையும் மிகப்பெரிய வியாபாரி என்ற நோக்கத்தையும் பெற்றுத்தரும். இவர்களுக்கு எண்ணிலடங்கா கவர்ச்சி யோகமும் கிடைக்கும். இதனுடன் இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி இணைந்தால் சொல்ல வேண்டாம், ரோஜ் யோகம் அடித்து கொண்டே இருக்கும். இப்பிறவியில் அவர் எடுத்து வந்த ராஜயோக பிறவியை அனுபவித்து விடுவார். ஏனெனில் கேந்திரத்தில் நான்காம் கேந்திரம்தான் ஒரு மனிதனுக்கு சுகஸ்தானம், வீடு, மனை, ஸ்திரச்சத்து யோகம், பங்களா போன்ற அமைப்பு, வீடு, மனைவி, சுற்றத்தார் ஆதரவு அனைத்தையும் குறிக்கக்கூடிய இடம் இந்த நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்திலேயே மூன்று கூடிய மஜிஸ்தானாதிபதி ஏறும்பொழுது இவர் செய்கின்ற முயற்சியும் அளித்து அனைத்தும் பலித்து இப்பறவில் இவர்கள் செய்த காரியங்கள் அனைத்தும் வாய்க்க பெற்று மிக பெரும் சாதுரியம் பெற்றவரும் தன்னம்பிக்கை பெற்றவரும் மிகப்பெரிய மக்கள் அரசராக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த ஜாதகம் பெற்றிடும். ஏனெனில் இந்த மேலும் இந்த ரிதபலக்கணமாக இருந்து இந்த சூரியனும் சந்திரனும் அமாவாசைக்கு முதல் நாள் என்று சொல்லக்கூடிய சதுர்த்தசி திதியில் ஏறினால் இன்னும் யோகம் வேலை செய்யும். ஏனெனில் சதுர்த்தசி திதியின் அதிபதி சுக்கிர பகவான் அதிதேவதை. இந்த சுக்கிர பகவான் திதியை இந்த சிம்மராசியில் பிறந்தவர் மக நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தால் இவர் வாழ்நாள் முழுவதும் பெரும் பணம் படைத்து திடீர் திடீரென பணக்காரர் ராஜயோகம் பெற்று திடீரென பெரும் பதவியும் பெரும் புகழை கேட்டு அனைவரும் அசத்தக்கூடிய மிகப்பெரும் ராஜயோகம் பெற்றிடும் மிகப்பெரும் ராஜயோக அமைப்பாகும்.